Welcome to அறிவுத் தேடல் யூடியூப் சேனல். இப்போ நம்ம 6th இலக்கணத்தில் பெயர் சொல்லின் வகைகளை பார்க்கலாம். பெயர் சொல்னா எனது? ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். இது மொத்தம் 6 வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். அந்த அதோட வகையோட தலைப்பிலேயே அதற்கான அர்த்தம் இருக்கும். பொருளின் பெயரை குறிப்பது பொருட்பெயர், எடுத்துக்காட்டு மரம், பறவை, நாற்காலி. இடத்தின் பெயரை குறிப்பது இடப்பெயர், எடுத்துக்காட்டு சென்னை, தெரு, தென்காசி, கோயம்புத்தூர் அந்த மாதிரி. காலப்பெயர், காலத்தை குறிப்பது காலப்பெயர், நிமிடம், நாள், வாரம். சினைப்பெயர்னா ஒன்றன் உறுப்பை குறிப்பது சினைப்பெயர். இப்போ மனிதன் எடுத்தால் கண், காது, மூக்கு அந்த மாதிரி. மரங்கள், இலை, தண்டு, வேர். பண்பு பெயர்னா பொருள் ஒன்றின் பண்பை குறிப்பது பண்பு பெயர், வட்டம், சதுரம், செம்மை அந்த மாதிரி. அப்போ தொழிற்பெயர்னா என்னது? ஒன்றின் தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர் எனப்படும். அப்போது இந்த பொருட்சொல் பெயர் சொல் உள்ள 6 வகையிலையுமே அதற்கான தலைப்பிலேயே அதற்கான அர்த்தமும் அடங்கியிருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம இது எடுத்துக்காட்டுக்கு மரம் எந்த வகையை சாரும் அப்படின்னா பொருட்பெயரை குறிக்கும். அந்த மாதிரி நம்மளே வந்து ஈஸியாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சொல்லிக்கலாம். அதுக்கடுத்து இதே இதில் 2 டாபிக் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது என்னென்னா இடுகுறி பெயர், காரணப்பெயர். இப்போ இடுகுறி பெயர்னா என்ன அப்படின்னா காரணம் கருதாமல் சில பொருட்களுக்கு முன்னோர் இட்டு வழங்கிய பெயர் இடுகுறி பெயர். எடுத்துக்காட்டு மண், மலை, மரம். இது 2 வகை, பொது பெயர், சிறப்பு பெயர். பொது பெயர்னா பொதுவாக இப்போ மலைனா மலை, இதுவே சிறப்புனா மருதமலை அந்த மாதிரி குறிப்பிட்டு கூடுதாங்களோ அதே மாதிரி. காடுனா சாதாரண காடு, இதுவே கருவேலங்காடு அப்படின்னா சிறப்பித்து கூப்பிடுறது, ஒரு பொருளை குறிப்பிட்டு கூறுவது. காரண பெயர்னா காரணம் கருதி இட்டு வழங்கிய பெயர்கள் காரண பெயர். பறவை பறப்பதனால் பறவை. பொதுப்பெயர் சிறப்பு பெயர்னு 2 வகை இருக்குது. நாற்காலி சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு வளையல், மரங்கொத்தி. பொதுப்பெயர்னா பொதுவாக குறிப்பிடுறது, சிறப்பு பெயர்னா குறிப்பிட்ட பொருளை மட்டும் சிறப்பாக கூறுவது அப்படின்னு சொல்லி. இப்போ கொத்தி அப்படின்னா மரங்கொத்தி, மரத்தை கொத்துவதனால் அதற்கு மரங்கொத்தி அப்படின்னு சொல்லி பேர். ஸோ இந்த 2 அர்த்தம் சேர்ந்து வர்றதுனால இது காரண பெயர். Thank you, thank you to all. Next topic next கிளாஸில் பார்க்கலாம்.